அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஇடி எக்ஸாமில் கேட்ட பேப்பர் டூவில் இருக்கிற கணித கேள்விகளை நம்ம Adada Kanitham சேனலில் விரிவாக விடை குறிப்புகளை அலசி ஆராய்ந்துட்டு வருகிறோம். அவ்வகையில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட கேள்வி என்னென்னா, பின்வரும் இணைகளில் எவை சார்பகா இணைகள்னு சொல்கிறாங்க. இணைகள்னாலே ஜோடி. ஃபர்ஸ்ட் இந்த பகா எண்கள்ங்கிறது என்னென்னா, மற்ற எந்த எண்களுக்கூட வாய்ப்பாடுல இந்த எண் வராது. அப்படி வராமல் இருந்தால் அந்த எண்ணை என்ன பகா எண். இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா பிரைம் நம்பர்னு சொல்லுவாங்க. சார்பகா இணைகள்ங்கிறது இந்த ரெண்டு எண்கள், இப்போ இணைகள்னாலே ஜோடின்னு சொன்னோமா, இந்த ரெண்டு எண்களுக்கான பொது எப்படி இருக்கும்னா ஒன்று தான் இருக்கும். பொது வாய்ப்பாடு என்ன இருக்கும்? ஒன்று தான் இருக்கும். வேற எந்த விதமான வாய்ப்பாடு இதில் என்ன ஆகாதுன்னா வராது. செக் பண்ணி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் எடுத்துக்குவோம், ஆப்ஷன் ஏ எடுத்துக்கோங்க, இருபது கமா இருபத்தஞ்சு. இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் வரும்னா அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ இது என்ன இணை கிடையாது? சார்பகா இணை கிடையாது. இந்த பி எடுத்துக்குவோம், என்ன இருக்குது? ஐம்பத்தி ரெண்டு கமா தொண்ணூத்தொன்று. இந்த ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் வரும்? பதிமூணாம் வாய்ப்பாடில் வரும். ஓர் பதிமூணு பதிமூணு, ரெண்டு பதிமூணு இருபத்தாறு, மூணு பதிமூணு முப்பத்தி ஒம்பது, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, ஏழு பதிமூணு தொண்ணூத்தொன்று. இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் வரும்? பதிமூணாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ இதுவும் என்ன கிடையாது? பகா சார் பகா இணை கிடையாது, ஜோடி கிடையாது. அடுத்து சியை வச்சுக்கோங்க, எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. டியை வச்சுக்கோங்க, எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்பது. அப்போ இது ரெண்டுமே எந்த வாய்ப்பால் வரும்னா ஒன்பதாம் வாய்ப்பால் வரும். அப்போ இதுவும் என்ன கிடையாது? சார்பகா இணைகள் கிடையாது. அப்போ கண்டிப்பாக இதுக்கான விடைங்கிறது என்னென்னா ஆப்ஷன் சி. அந்த ஆப்ஷன் சியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்னுங்கிறது ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, எழுபத்தொன்னுங்கிறது வேறு எந்த வாய்ப்பாடுலையும் வராது. அப்போ கண்டிப்பாக இது எந்த இந்த ஜோடியா எதை மென்ஷன் பண்ணுதுன்னா சார் பகா இணைங்கிற ஜோடி என்ன செய்யுது? மென்ஷன் பண்ணுது. அதாவது ஜோடிகளுக்கான பொது வகுத்திங்கிறது ஒன்று மட்டும்தான் இருக்கும். இந்த ஜோடிகள் இருக்குல்ல, இந்த ஜோடிகளை வகுக்கிற நம்பர் வெறும் ஒன்று மட்டும்தான் இருக்கும். அவ்வகையில் இருந்துச்சுன்னா அந்த இணைகளுக்கு பேர் என்ன இணைகள்? சார்பகா இணைகள் என்று பெயர்.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்து பட விளக்கப்படத்தை ஆங்கிலத்தில் டேஸ் எனவும் அழைக்கலாம். இந்த பட விளக்கப்படத்துக்கு தமிழ்லேயே ரெண்டு மூணு பேர் இருக்கு. என்னென்ன பேர்னா உருவ விளக்கப்படம் இல்லைன்னா சித்திர விளக்கப்படம். நம்மளோட புள்ளியியல் படிச்சிருப்போம், ஏழாவது ஆறாவது புத்தகத்தில் இருக்குது. அந்த புள்ளியியல் கணக்குகளில் ஒரு டயக்ராம் போடுவோம். அந்த டயக்ராமுக்கு பேர் என்னன்னா உருவ விளக்கப்படம், இல்லைன்னா இன்னொன்னா நிகழ்வெண் படம்னு சொல்லுவோம். அந்த பட விளக்கப்படம், உருவ விளக்கப்படம், சித்திர விளக்கப்படத்துக்கு இங்கிலீஷில் என்ன பேருனா பிக்டோகிராம். இங்கிலீஷில் என்ன பேர்? பிக்டோகிராம். அடுத்து மூணாவது கேள்வி, சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம். ஃபர்ஸ்ட் சாய் சதுரத்தோட மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம். சாய் சதுரத்தோட மூலை விட்டங்கள்ல நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு டிகிரியும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று செங்குத்தாக இரு சம குறிடும். செங்குத்தாக எத்தனை சம குறிடும்? இரு சம குறிடும். அதுல சாய் சதுரத்தோட மூலை விட்டங்கள் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கான முக்கியமான பண்பு என்னன்னா மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று செங்குத்தாக, அதான் மெயின், செங்குத்தாக இரு சம கூறிடும். இதில் அந்த செங்குத்தாக அப்படின்னாலே நம்மளுக்கு எத்தனை டிகிரி ஞாபகத்துக்கு வரணும்? தொண்ணூறு டிகிரி. அப்போ இதற்கான விடை என்ன? தொண்ணூறு டிகிரி. நன்றி நண்பர்களே.